இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஏழு ஹெச்பி, பத்து ஹெச்பி அது போன்ற மோட்டர்களை இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறோம். அதாவது மோனோ ஆஃப் கட்டு சோலார் பேனலையும் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸாக சொல்கிறேன், கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம் இல்லாதது ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஃப்ரேம் இருக்கிறது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், அது சொல்கிறேன், கால் பண்ணுங்கள். மாதிரி உங்களுக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறோம். மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஏழு ஹெச்பி, பத்து ஹெச்பி. அது மட்டும் இல்லாமல் லித்தியம் ப்ரெஷ்மேட்டிக் பேட்டரியில் போட்டு கொடுக்குறோம். லித்தியம் ப்ரெஷ்மேட்டிக் பேட்ரி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். செவன்ட்டி டூ ஏஹெச். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ஏஹெச். அது ஹண்ட்ரடு ஹண்ட்ரடு டூ ஹண்ட்ரடு. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். வாங்க வெளியே போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா five sixty five watts solar panel stock இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். நியூ பேனலெல்லாம் இருக்குது. இதுவும் அதே சேம். இது வந்து பார்த்திங்கன்னா five sixty five double set panel பார்த்தீங்கன்னாவே தெரியும். டபுள் செட் பேனலு வேணுன்றவங்க டிஸ்பிளேல நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். இது போன்ற மோட்டரை மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஏழு ஹெச்பி, பத்து ஹெச்பி அது போன்ற மோட்டர்களை ஓட்டணுனாலும் கால் பண்ணுங்கள். சும்மா ஜென்ரேட்டரில் போட்டு அது டீசல் ஊற்ற முடியாத ரொம்ப கஷ்டப்பட கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் இது பெஸ்ட்டாக இருக்கும். சோலார் போட்டிங்கன்னா பகல் ஃபுல்லாக ஓட்டிக்கலாம். பகல் ஃபுல்லாக ஓட்டினீங்கன்னாவே அதே மிச்சம் நல்லாயிருக்கும். எஃபிஷியன்சி நல்லாயிருக்கும் பேனலு. வேணுன்ற கால் பண்ணுங்கள், டிஸ்பிளேல நம்பர் தரேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். Thank you friends.